ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து, அதில் நான்காம் திருமொழி ரெண்டாவது பாசுரம். இதுவும் காழிச்சீராம விண்ணகர் பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. நான் முகன் நாள் மிகை தருக்கை இருக்கு வாய்மை நலமிகு சீர் உரோமச்சனால் நவிற்றி நக்கண் ஊன் முகமார் தலையோட்டு ஊன் ஒழித்த எந்தை ஒளிமலர்ச்சேவடி அணைவீர் உழுசேகோடச் சூல் முகமார் வளையளைவாய் உகுத்த முத்தை தொல்குருகுச் சினை என்னச் சூழ்ந்தியங்க எங்கும் தேன் முகமார் கமலவயல் சேல்வாய் சேல்பாய் காழிச்சீராம விண்ணகரே சேர்மினீரே. நான் முகன் நாள் மிகைத்தருக்கை இருக்கு வாய்மை நலமிகு சீர் உரோமச்சனால் நவிற்றி நக்கண் ஊன் முகமார் தலையோட்டு ஊன் ஒழித்த எந்தை ஒளிமலர்ச்சேவடி அணைவீர் உழுசேகோடச் சூல் முகமார் வளை அலைவாய் உகுத்த முத்தை தொல்குருகுச் சினை என்னச் சூழ்ந்தியங்க எங்கும் தேன் முகமார் கமலவயல் சேல்வாய் காழிச் சீராம விண்ணகரே சேர்மினீரே. எங்கும் தேன் முகமார் கமலவயல் சேல்பாய் காழிச் சீராம விண்ணகரே சேர்மின்னீரே. பாசுரம் கொஞ்சம் விசேஷமான பாசுரம் இது. முதல்ல இருக்கிறது நான் முகன் நாள் மிகைத்தருக்கை இருக்கு வாய்மை நலமிகு சீர் உரோமச்சனால் நவிற்றி. தருக்கைனா கர்வம். நான்முகனுக்கு ஒரு கர்வம் இருந்தது, என்னுடைய வாழ்நாள் தான் எல்லாரையும் விட ஜாஸ்தி அப்படிங்கிறது தான் நாள்ங்கிறது அவனுடைய வாழ்நாள் மிகை, நாள் மிகை, என்னுடைய வாழ்நாள் மிகவும் அதிகம், அதாவது மற்றவர்களை விட எல்லாரையும் விட அதிகம் அப்படின்னு ஒரு கர்வம் இருந்தது. அந்த கர்வத்தை இருக்கு வாய்மை நலமிகு சீர் உரோமச்சனால் நவிற்றி. இருக்கு வாய்மை அப்படின்னா வேதம் சொல்வதில் வல்லவன் அவர். வாய்மை வாய்மைங்கிறது வேதம் சொல்கிற அந்த வாய், அந்த வாய்மை வே இருக்கு வாய்மை நலமிகு. இதனால் நல்ல தவமெல்லாம் செய்த சீர் உரோமச்சனால், ரோமச்சன் என்கிற ஒரு முனிவரை கொண்டு நவிற்றி போக்கி, அதாவது நான்முகனுக்கு தன்னுடைய வாழ்நாள்தான் மற்றவர்கள் எல்லாரையும் விட அதிகம் என்கிற கர்வம் இருந்தது. அந்த கர்வத்தை வேத விற்பன்னரான உரோமச்சன் என்ற முனிவரை கொண்டு போக்கி அகற்றி, இது பெருமாள் காரியம் பண்ணார். ஏதாவது ரெஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னா ரெஃபரன்ஸ் எங்கே போ எந்த இடத்துலையும் இல்லை. நாம் புரிஞ்சுக்கிறது இதுதான். அதாவது ரோமச்சன்கிறவர், அதாவது உரோமச்சன்னு தமிழில் சொல்கிறோமே, அவர் வந்து ஒரு முனிவர், வேதத்தில் வல்லவர். அவர் பெருமாள் மேலே ரொம்ப பக்தி உடையவர். அவர் நிறைய தபசு செஞ்சார். பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் வந்து முன்னு முன்னாடி நின்னார். என்ன அப்படின்னு கேட்டார் ரோமச்சனை. அவர் முனிவர் சொன்னார், சுவாமி எனக்கு இந்த உடம்பு வேண்டும், ரொம்ப நாளைக்கு உம்மோட தபசு உம்மை பற்றி நினைத்து கொண்டிருந்து உம்முடைய நினைப்பில் உள்ள ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக எனக்கு நீண்ட ஆயுசு வேணும் அப்படின்னார். பிரம்மாவுக்கு தான் ஆயுசு அதிகம் அப்படின்னு நான் கேள்விப்படுறேன் அப்படின்னு அவர் ரோமச்சர் வேற சொன்னார். அப்போ பெருமாள் கேட்டார், இந்த ரோம் ரோமச்சன் ஏன் அவருக்கு பேர்னா, அவர் உடம்பு முழுக்க மயிர்கால்கள் இருக்கும் நிறைய, கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு உடம்பு முழுக்க அவருக்கு ரோமம் தான். அப்படிப்பட்டவர் உரோமச்சன். இவர் இப்படி சொன்னார், இது மாதிரியாக பிரம்மாவுக்குத்தான் வாழ்நாள் அதிகமான வாழ்நாள் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னார். ஓ, அவருக்கு அவரை அவரை விட அதிகமான வாழ்நாள் வேண்டும் போல் இருக்கேன்னு பெருமாள் புரிஞ்சுட்டு, உம்முடைய ரோமம் ஒன்று ஒன்று உதிர்றது ஒரு பிரம்மாவோட வாயு ஆட் ஆயுட்காலம் அப்படின்னா புரியுதா? உடம்பு முழுக்க இருக்கிற ரோமம் உதிர்ந்தப்புறம்தான் உம்முடைய ஆன்மா உம்மை உடை உடலை விட்டு போகும் அப்படின்னா எவ்வளோ பெருசு பாருங்க, ரோமம் எவ்வளோ இருக்கும் உடம்புல. அந்த மாதிரியாக ஒரு வரத்தை தந்து பிரம்மாவுக்கு புரிய வைத்தார் பெருமான், உமக்கு இந்த செருக்கு தேவையில்லை, உம்மை விட உரோமச்சனுக்கு மிக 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 ஆயுள் அதிகம், அப்படி செருக்கை போக்கினார் அப்படின்னு ஒரு ஒரு இதை சொல்கிறது ஒரு கர ஒரு கதை, ஒரு புராணம் இப்படி. ஆனால் இதுக்கு ரெ வேறு எந்த ரெஃபரன்ஸும் இல்லை. இதுதான் இந்த ரெண்டு லைனுக்கு அர்த்தம். நான்முகன் நாள் மிகை தருக்கை இருக்கு வாய்மை நலமிகு சீர் உரோமச்சனால் நவிற்றி. அந்த இருக்குங்கிறது ரிக் வேதம், யஜுர்வேதம். அப்படி ரிக்குங்கிறது வேதத்தை சொல்லுகிறது, புரிஞ்சுக்கணும். ஆயிட்ரா. அடுத்தது நக்கண் ஊன் முகமார் தலையோட்டு ஊன் ஒழித்த எந்தை. இது எல்லாருக்கும் தெரியும். இது கபால மோட்சங்கிற அந்த விஷயம். பிரம்மாவனுடைய ஒரு தலையை வச்சுண்டு அதில் வந்து ஊன் இருந்தது, அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. பெருமான் தன்னுடைய மார்பில் தோன்றிய ஒரு வியர்வை துளியினால் பிச்சையிட்டு அந்த கபாலத்தை ருத்ரனுடைய கையிலிருந்து போக்கினார். இது கபால மோட்சம். அதைத்தான் இதை சொல்கிறார். நக்கண் ஊன் முகமார் தலையோட்டு ஊன் ஒழித்த. இந்த ரெண்டாவது முதல்ல இருக்கிறது ஊன்கிறது மாமிசம், ரெண்டாவது இருக்கிற ஊன்கிறது அவனுடைய சாபம். அவனுடைய சாபத்தை நக்கன், நக்கன்னா நக்கன் அப்படின்னா குறைவாக ஆடை அணிந்திருக்கிற சிவபிரான். நங்கன்கிற சொல்லுவா, அதாவது ட்ரெஸ் இல்லாதவன் அர்த்தம். நாம் இப்படி புரிஞ்சுக்கலாம், குறைவான அரைகுறையான ஆடை அணிந்திருக்கும் ருத்ரன்னு புரிஞ்சுக்கலாம். ஊன் முகமார் தலையோட்டு ஊன் ஒழித்த எந்தை, அப்படிப்பட்டவருடைய ஒளிமலர் சேவடி அணைவீர் நமக்கெல்லாம் சொல்கிறார். அப்படி பிரகாசிக்கின்ற திருவடித்தாமரைகளை போய் சேருங்கோள் அப்படிங்கிறார். இப்போ ஊரை அது எந்த ஊரில் இருக்கு, எந்த ஊரில் இருக்கிற அந்த சுவாமி அப்படின்னா காழிச்சீராம விண்ணகரத்தில் இருக்கிறார் அந்த பெருமான். அந்த ஊர் எப்படி இருக்குது? உழுசே ஓட சூழ் முகமார் வளைவாய் அலைவாய் யூகுத்த முத்தை. உழுசே ஓட, உழுசேன்னா எருது, உழுது உழுவதற்கு பயன்படுகின்ற எருதுகள், அதான் உழுசே ஓட அவையெல்லாம் தள்ளின்னு போயின்னு இருக்கு. அப்போ என்ன அது சூழ் முகமார் வளை அலைவாய் புகுத்த. சூழ் முகமார்னா முத்தை ஈன்பதற்கு தயாராக இருக்குது அந்த சங்குகள்லாம். வளைனா சங்குகள், அந்த சூழ் முகமார்னா முத்தை ஈல் முத்தை ஈன்பதற்கு தயாரான நிலையில் இருக்கிற சங்குகள் இந்த இந்த ஒழுசை ஓட எருதுகள் ஓட பயந்து கொண்டு அலைவாய் புகுத்த. அங்கே சைட்லெல்லாம் பக்கத்தில் இருக்கிற அந்த சேர்லெல்லாம் என்ன பண்ணுறது, மு முத்தை உகுத்து விட்டன. முத் முத்தை உகுத்து விட்டன. அது முன்னாடியே பிறந்துருத்து முத்து. இப்படி முத்தை தொல்குருகு சினை என்ன சூழ்ந்து இயங்க. குருகுன்னா கொக்கு, தொல்குருன்னா ஒரு வயசான கொக்கு. அது என்ன நினச்சின்னு இருக்கு, இது நம்ம நம்ம இனத்தோட முட்டை அப்படின்னு நினச்சிண்டு அதை சுற்றி சுற்றி வர்றது பாதுகாக்கிறது. இப்படியா கற்பனை பண்ணிக்கோங்க, புரியுதா உங்களுக்கு? அதாவது சங்குகள் உழுவதற்கு பயன்படுத்தின அந்த எருதுகள் ஓடுதலை கண்டு அயஞ்சி அஞ்சி முத்தை உகுக்கின்றன. அந்த முத்துக்களை ஒரு க ஒரு கிழட்டு குருகு நம்முடைய இனத்தின் சினைதான், நம்முடைய இனத்தின் முட்டைதான் அப்படின்னு அதை சூழ்ந்து இயங்குறது, பத்திரமா பார்த்துக்கிறது. இப்படி ஒரு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் எங்கும் தேன்முகமார் கமல் கமலம், தேன்முகமார் கமலம், எல்லா இடத்துலையும் தேனின் நிறைந்திருக்கிற கமல மலர்கள் வேறு. அதுக்கப்புறம் சேல்பாய் வயல், அந்த வயலை இப்போ சேர்த்துக்கணும் நம்ம. தேன்முகமார் கமல சேல்பாய் வயல் புரியுதா? அதில் அந்த வயலில் நிறைய மீன்கள் வேறு இருக்குது. மீன்கள் இருக்கிறதுனால என்ன அர்த்தம்? அந்த வயலினுடைய நீர்வளத்தை தான் காமிக்கிறது. ஊரின் நீர்வளத்தை காமிக்கிறது வயலில் மீன்கள் இருப்பது என்பதும் கமல மலர்கள் நிற்பது என்பதும் இப்படியாக நீர்வளம் மிக்க காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே நம்மளை போய் சேர சொல்கிறார் ஆழ்வார். புரியுறதா உங்களுக்கு? எப்படி இருக்கணும்? உழுசே ஓட சூழ்முகமார் வளை அலைவாய் உகுத்த முத்தை தொல்குருகு சினை என்ன சூழ்ந்தியங்க எங்கும் தேன் முகமார் கமலவயல் சேல்வாய் காழிச்சீராம விண்ணகரே எங்கும் தேன் முகமார் கமல சேல்வாய் சேல்பாய் வயல் காழிச்சீராம விண்ணகரே சேர்மி நீரே. பாசுரத்தை முழுசாக படிச்சுடலாமா? நான் முகன் நாள் மிகைத்தருக்கை இருக்கு வாய்மை நலமிகு சீர் உரோமச்சனால் நவிற்றி நக்கன் ஊன் முகமார் தலையோட்டு ஊன் ஒழித்த எந்தை ஒளிமலர்ச் சேவடி அணைவீர் உழுசே ஓட சூழ் முகமார் வளை அலைவாய் உகுத்த முத்தை தொல் உருகு சினை என்னச் சூழ்ந்தியங்க எங்கும் தேன் முகமார் கமலவயல் சேல்வாய் காழிச்சீராம விண்ணகரே சேர்மி நீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.